திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மறைஞான சம்பந்த நாயனார் அருளிய சைவ சமய நெறி என்னும் நூலில் இருந்து. உரை ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலர் அவர்கள். சிவபூஜைக்கு இன்றியமையா சிவசின்னம் உணர்த்துகின்றார். பூணாமல் கண்டி சிவபூஜை புரிவார் பலத்தை காணார் பூணாய் கண்டிகை. இதன் பொருள், கண்டி பூணாமல் சிவபூஜை புரிவார் பலத்தை காணார். ருத்ராட்சம் தெரியாமல் சிவபூஜை செய்வோர் அதனால் வரும் பயனை பெறமாட்டார்கள். கண்டிகை பூணாய், ஆகையால் ருத்ராட்சம் தரித்துக்கொண்டே சிவபூஜை செய் என்றவாறு. சிவபூஜையை கூறவே சிவமந்திர ஜபம், சிவாலய சேவை முதலிய பிற புண்ணியங்கள் செய்யும் போதும் ருத்ராட்சம் தரித்தல் வேண்டும் என்பது தானே பெறப்படும். ஜபமாலைக்கு மணி கொள்ளுமாறு உணர்த்துகின்றார். ஒருவிதமே கோவை குறுதியது அஃதன்றி பலவிதத்தா மாலை பழுது. இதன் பொருள், கோவைக்கு ஒருவிதமே உறுதி. ஜபமாலைக்கு ருத்ராட்சமணி கொள்ளுமிடத்து எல்லாம் ஒரே விதமான முகங்களை உடையனவாக கொள்ளுதலே தகுதி. அஃது அன்றி பலவிதத்து அம்மாலை பழுது. அவ்வாறன்றி பலவிதமாகிய முகமணிகளையும் கலந்து கோத்த ஜபமாலை குற்றமுடையது என்றவாறு. ஜபமாலைக்கு இரண்டு முகமணியும் மூன்று முகமணியும் பன்னிரண்டு முகமணியும் பதின்மூன்று முகமணியும் ஆகாவாம். திருச்சிற்றம்பலம்.